Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மாவட்ட திமுக மாவட்ட துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ் ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தின் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் நூத்தி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ் ஏற்பாட்டில் நெல்லை தச்சநல்லூர் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலில் ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பதிமூணாவது வட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான டாக்டர் சங்கர் அவர்கள் கலந்து கொண்டு அறுசுவை வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பனிரெண்டாவது வார்டு வட்ட செயலாளர் மேகை செல்வம், மாவட்ட பிரதிநிதி பால் இசக்கி, பேராட்சி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திமுக மாவட்ட துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். சொல்லுங்க ஜோஜர்.
முத்தமிழறிஞர் Dr.கலைஞர் அவர்களின் நூற்றி ஓராவது பிறந்த நாள் நூற்றாண்டு நிறைவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு நெல்லை மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அதனுடைய துணை செயலாளர் துணை துணை செயலாளர் அன்பண்ணன் எஸ் வி சுரேஷ் அவர்களின் ஏற்பாட்டின் பேரிலே திருநெல்வேலி தச்சநல்லூர் சிவன் கோவில் வளாகத்திலே பொதுமக்களுக்கு அறுசுவையுடன் விருந்து வழங்கப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைவரின் புகழ் என்றென்றும் நீடோடி நிலைத்து நிற்க இந்த வருடம் முழுவதும் தலைமையின் உத்தரவுக்கிணங்க ஆங்காங்கே நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இன்றைய நிகழ்ச்சி அண்ணன் எஸ் வி சுரேஷ் அவர்களின் ஏற்பாட்டிலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதனை பதிமூணாம் வட்ட மாமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே டாக்டர் சங்கராகிய நான் துவக்கி வைத்தேன். உடன் மாநகர பிரதிநிதி இசக்கிமுத்து அவர்கள் மற்றும் வட்டக்கழகத்தினுடைய பனிரெண்டாவது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் மேகை செல்வம் அவர்கள் மற்றும் அண்ணன் பேராட்சி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த இந்த நிகழ்வினை சிறப்பாக செய்து முடித்தோம். வாழ்நாள் முழுவதும் கலைஞரின் புகழ் என்றென்றும் ஒலிக்கும்.
அவரால் பயன் மக்கள் பயன்படாத மக்களே இல்லை. ஒவ்வொரு திட்டங்களும் அவர் கொண்டு வந்த திட்டம். ஐந்து முறை முதல்வராக இருந்து தமிழ்நாட்டிற்கு தொலைநோக்கு சிந்தனையுடன் அவர் செய்த திட்டங்களை நிறைவு கூறும் வகையிலே அவருடைய பிறந்த நாளை, இந்த நூற்றாண்டு விழா நிறைவு நாளை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம் திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக சார்பிலே. நன்றி, வணக்கம்.